தமிழகத்துல நடந்த ரெண்டு முக்கியமான தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் எப்பொழுதும் போல திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. முக்கியமா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே சுட்டி காட்டி திராவிட மாடலை நாரடிச்சிருக்காரு. அப்படி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் திரு மணி அவர்கள், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்துக்கு தன்னுடைய ஆதரவை ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. உடனே இங்க இருக்கிற இந்த நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சுத்து போட்டு தமிழகத்துல திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா திமுக எதை மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அடுக்கி கேள்வி மேல கேள்வியா கேட்டு பயங்கரமா கொடசல் கொடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். சோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம முக்கியமான இந்த ரெண்டு விவகாரங்களை குறித்து விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாருடைய ஃபேவரட் தான் திரு மணி அவர்கள். அவரு எப்பொழுதும் போல இந்த முறையும் திமுகவை பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திருக்காரு. இந்த முறை எந்த விவகாரத்தை குறித்து பேசி திராவிட மாடலை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நாரடிச்சிருப்பார்னா, இப்ப ரீசெண்டா நீங்க தமிழகத்துல பார்த்திருப்பீங்க, நிறைய போராட்டங்கள், அரசு ஊழியர்களுடைய நிறைய போராட்டங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், நர்சுகள், இப்ப ரீசெண்டா உடல் ஊனமுற்றோர் கூட போராட்டம் நடத்திருந்தாங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த போராட்டங்கள் பற்றின செய்திகளை பெருசா தமிழகத்துல ஊடகங்கள் கவர் பண்ணவே இல்லை. எதுக்காக இந்த தமிழக ஊடகங்கள் இத மாதிரியான போராட்டங்களை பற்றி தொடர்ந்து செய்திகள் போடல அப்படிங்கிறத தனியா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல் தெரியாதவங்களுக்கு கூட அந்த காரணம் நல்லாவே தெரியும். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் யாருக்கு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இத மாதிரியான போராட்டங்கள் இதுவே அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல நடந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் அந்த போராட்டங்களை குறித்து செய்திகள் போட்டுட்டே இருப்பாங்க, டிபேட்ஸ் எல்லாம் கூட நடத்திருப்பாங்க. ஏன் திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அது மாதிரியான போராட்டங்களுக்கு அவங்க நேரடியாக சப்போர்ட்டும் பண்ணிருப்பாங்க. பட் இப்போ திமுகவுடைய ஆட்சி நடக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக ஊடகங்கள் கள்ள மௌனம் சாதிக்குது. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கூட இது மாதிரியான போராட்டங்களை குறித்து பெருசா பேசுறதே கிடையாது. திமுகவிற்கு எதிராக அதிமுக பெருசா அரசியலே பண்றது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரங்க சுத்தி சுத்தி என்ன பண்றாங்கன்னா பாஜகவிற்கு எதிராக தான் பேசுறாங்க, பாஜகவிற்கு எதிராக தான் போராட்டம் பண்றாங்களே தவிர திமுக ஆளும் கட்சியான திமுகவிற்கு எதிராக இது வரைக்கும் அதிமுக உருப்படியா ஒண்ணுக்குமே செய்யவே இல்லை. பாவம் அதிமுகவுக்கு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு, அதை தான் அவங்க பாத்துட்டு இருக்காங்க. அதிமுக இருந்து யாரும் பாஜக கிட்ட போயிடக்கூடாது, அதுக்கான வேலைகள் மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர தமிழகத்துல அரசியல் அவங்க பண்றதே இல்லை. முக்கியமா திமுகவிற்கு எதிராக அரசியல் அவங்க பண்றதே கிடையாது. இந்த போராட்டங்களை குறித்து தான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம கூடவே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல அவங்க வாக்குறுதிகளா கொடுத்திருக்காங்க. லிட்டரலி சொல்லணும்னா மக்களை அவங்க ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பயங்கரமா வெளுத்து வாங்கியிருப்பாரு. முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இன்னொரு கேள்வி எங்கே வருது அப்படின்னா, இப்போ அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறலை அப்படின்னு ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. அதில் வந்து பொருள பொருளாதார பலன்களும் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது. டிரான்ஸ்போர்ட்லேயும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. இன்னும் இதர பிரச்சனைகள்லாம் இருக்குது. சமூகத்தின் பல கூறுகளில் பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு வந்து காரணம் யார் அப்படின்னா, இப்போது இரண்டரை ஆண்டுகளாக ஆண்டுகிட்டு இருக்க திமுகவும், இதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளாக ஆண்ட அதி அதிமுகவும்.
ஆண்டா அண்ணா திமுகவும்.
ஸோ இவங்க தான் இந்த பிரச்சனைகள் காரணம். இங்கே தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு காரணம்னு இவங்க கிளைம் பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இவங்க பொறுப்பேற்கணும்ல. ஆனால் தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருச்சு, எங்களை வந்து நாங்கள் எந்த கேள்வியும் கேட்காதீங்க, நாங்கள் டெவலப்டு, எங்களை எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்கல்ல.
அது ரொம்ப அபத்தமானது, அராஜகமானது, முரண்பாடுகளின் மூட்டை. எல்லாம் தண்ணீர் வரைஞ்சிச்சுன்னா ஏன் இந்த நிலைமை வருது? சரி, எல்லா மாநிலத்திலையும் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ரொம்ப ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்காதீங்க. திராவிட மாடலு, திராவிடியன் ஸ்டாக்கு, ஒன்றியம், எதுக்கு இந்த பேச்செல்லாம்? என்ன அர்த்தம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் எதுக்கு பாரத பிரதமர்னு சொல்லாமல் இந்திய பிரதமர்னு சொல்கிறீங்க?
இல்லை, ஒரு இடத்துல பாரத பிரதமர் அவரே சொல்லிட்டார்.
ஆ அப்புறம் அப்புறம் எதற்காக ஐயா இந்த இந்த ரெட்டை வேடம் எதற்காக? இது ரொம்ப நாள் ஓடாது. நீங்கள் கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுத்தீங்க, கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுத்தீங்க, தெரிஞ்சே கொடுத்தீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் புது கட்சியாக இருந்தனா மன்னிக்கலாம். ஆண்ட கட்சி, ஆள வாய்ப்புள்ள கட்சி, மறுபடியும் ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள கட்சி, எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன் இந்த மாதிரியான காரியத்தை பண்ணீங்க? இன்றைக்கி என்ன விளக்கம் கொடுக்க போகிறீங்க? அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் அறிவிச்சிடுங்க. பிரச்சனை பூரா உங்கள் மேனிஃபெஸ்டோலேருந்து வருது. அந்த மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் கொடுத்த அந்த நம்பர் சொன்னீங்கல்ல, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி பன்னெண்டு, என்ன அந்த சொச்சம் இருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை வித்ரா பண்ணுறோன்னு சொல்லுங்கள். ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருங்க. Supplementary election manifesto withdrawal list பண்ணிவிடுங்க, சேர்த்துருங்க.
twenty டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸோட அதையும் சேர்த்து
எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் இருபத்தொன்னில் கொடுத்த தேர்தல் அறிக்கையை சந்தி சிரிக்குது, இதில் புதுசாக இருபத்தி நாலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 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 எல்லை இல்லை.
சார்.
அதில் இருக்க பேக்லாக என்ன சார் பண்ண போகிறீங்க?
இதை மாதிரி இது வரைக்கும் யாருமே பேசினதே இல்லை. அவங்க ஐநூத்தி சொச்சம் தேர்தல் வாக்குறுதிகள் திமுக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்தில் கொடுத்திருந்தாங்க. அதுல முக்காவாசி அவங்களால நிறைவேற்றவே முடியாது. அவங்களால நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இது மாதிரியான விஷயங்களை, இது மாதிரியான வாக்குறுதிகளை திமுக தெரிஞ்சே கொடுத்துருக்கு. அவங்க இதுக்கு முன்னாடி ஆளாத கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, புதுசா வந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க இதுக்கு முன்னாடி ஆண்டு இருக்காங்க, இப்போ ஆண்டுட்டு இருக்காங்க, இதுக்கப்புறமும் ஆளுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவங்க இது மாதிரியான விஷயத்த சொன்னாங்க, எப்படி இது மாதிரியான விஷயத்த செய்யறாங்க அப்படி மாதிரி கேள்வி கேட்டுட்டு, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளா இருக்கு இல்லையா, அதெல்லாம் தயவு செய்து விட்ரா பண்ணிடுங்க, எங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி விட்ரா பண்ணிடுங்க அப்படிங்கிறத நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. இத மாதிரியான ஒரு பேச்சை இது வரைக்கும் யாருமே பேசினதே இல்லை. அதுவும் குறிப்பா திமுகவிற்கு வெளிப்படையாக ஆதரவு தரக்கூடிய நபர்கள் இது மாதிரி பேசினதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தான் பேசியிருக்காரு.
இதுல நாம நெறியாளர் அவர்களை குறித்து கண்டிப்பா பேசியாகணும். ஏன்னா நெறியாளர் இருக்கார் இல்லையா, அவரு பயங்கரமா திமுகவிற்கு ஆதரவு கொடுப்பவர். இந்த இன்டர்வியூல, இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூஸ், இந்த இன்டர்வியூலயே கூட பாத்தீங்கன்னாலும் திமுகவிற்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாரு. அப்படி சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த நெறியாளரே எவ்வளவு அழகா திமுகவிற்கு எதிராக இங்க பேசப்படுகிற விஷயங்களை குறித்து கேள்வி கேட்கிறாரு பாருங்க. ஆனா நம்முடைய மாதேஷ் அண்ணா தன்னை ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர், பியூர் பக்கா ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் சொல்ற நம்முடைய மாதேஷ் அண்ணா அவர்கள் திமுகவிற்கு எதிராக இது வரைக்கும் அவருக்கு பெருசா கேள்வி கேட்டதே இல்லை. திமுக காரங்களே இன்டர்வியூக்கு வந்தாலும் அவர் திமுக காரங்கிட்ட இது மாதிரி கேள்வி கேட்கறதே இல்லை. பட் இவரு பாருங்க, இவர் வெளிப்படையே திமுகவிற்கு சப்போர்ட் பண்றவர் தான். அவரே திமுகவிற்கு எதிரான கேள்வி கேட்கிறாரு பாருங்க. உண்மையாலே இந்த நெறியாளரை நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த விவகாரத்துல கடைசியாக நாம நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை குறித்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துடலாம். நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பெருசா அவர் பேசவே மாட்டாரு. திராவிட மாடல் அப்படிங்கிறத அவர் புகழவும் மாட்டாரு. திராவிட மாடலா எதுக்கு நீங்க தேவையில்லாம சொல்றீங்க, ஹைப் ஏன் கிரியேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் கேட்கிறாரு. அண்ட் ஆல்சோ திமுக வந்ததுக்கு அப்புறமா யாரும் மத்திய அரசுன்னு சொல்றதே இல்லை. முக்கியமா திமுக ஆதரவாளர்கள், திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் யாருமே மத்திய அரசுன்னு சொல்றதே இல்லை, ஒன்றியம் தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் திரு மணி அவர்கள், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒன்றியம்னு சொன்னதே கிடையாது. அவர் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும், சமீபத்துல திமுக ஒன்றியம்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க கூட திரு மணி அவர்கள் ஒன்றியம்னு சொன்னதே கிடையாது, மத்திய அரசு தான் சொல்லிட்டு வராரு. அதுக்காகவே நாம ஸ்பெஷலா நம்முடைய சேனல் சார்பாக திரு திரு மணி அவர்களை பாராட்டலாம், மனசார பாராட்டலாம். சரி, நாம இப்போ அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். எப்பொழுதும் போல தேர்தல் காலகட்டத்துல பாஜகவை நோண்டி விடுற மாதிரியும் மத்திய அரசை வேலை செய்ய விடாத மாதிரியும் விவசாயிகள் போர்வையில இருக்கக்கூடிய போலி விவசாயிகள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு பேஸும் இல்லாத விஷயங்களை முன்வைத்து இந்த போராட்டங்களை அந்த போலி விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. சொல்லி வச்ச மாதிரியே யார் யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிராக இங்க இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிராக அரசியல் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே இந்த போலி விவசாய போராட்டத்திற்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுவும் இந்த போராட்டமானது இந்த காலிஸ்தான் கயவர்களுடைய ஃபண்டிங்ல நடக்குது. அப்படிப்பட்டவருடைய போராட்டத்துக்கு இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே செம்ம காண்டா இருக்குது. அரசியல் காரணங்களுக்காக இது மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயத்துல ஏதாச்சும் ஒரு நியாயம் இருக்கணும் இல்லையா? ஒரு சதவீதமாச்சும் நியாயம் இருக்கணும் இல்லையா? அவங்க பண்ணக்கூடிய போராட்டங்கள், அவங்க எப்படி அந்த போராட்டம் பண்றாங்க, இதெல்லாம் பார்க்கும்போதே தெளிவாவே தெரியுது இவங்க இந்த தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான போராட்டங்கள் பண்றாங்க. அப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு ஏன் இவங்க சப்போர்ட் பண்றாங்க? உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இந்த போராட்டத்திற்கு, இந்த போலி விவசாயிகள் போராட்டத்திற்கு நம்ம தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. அவர் சப்போர்ட் பண்ணி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு. அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க சைட்ல போற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க. உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட உரிமைகளை கோரிக்கையாக முன்வைத்து தலைநகர் டெல்லி நோக்கி அமைதியாக புறப்பட்ட விவசாயிகளை தடுக்க வன்முறையை பிரயோகிக்கும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க அமைதியான முறையில எல்லாம் போராட்டம் பண்ணல, அவங்க பயங்கரமா ப்ரீ பிளான்டா ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க இந்த போராட்டத்துல பண்றதுக்காக பார்த்திருக்காங்க. அவங்க போராட்டம் பண்ண வந்த அந்த விவசாயிகளுடைய ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாருங்க. ஒரு விவசாயி அதை மாதிரியான கார்கள் தான் உபயோகிப்பானா, ஒரு விவசாயி அதை மாதிரியான விஷயங்கள் தான் வச்சுன்னு இருப்பானா அப்படிங்கிறலாம் தயவு செய்து போய் பாருங்க. அவங்களாம் உண்மையிலே விவசாயிகளே கிடையாது, விவசாயிகளே கிடையாது, போலி விவசாயிகள். விவசாயிகள் போர்வையில இருக்கக்கூடிய போலி விவசாயிகள். அடுத்து பாருங்க, வேளாண் விரோத ஒன்றிய அரசால் கண்ணீரில் மிதக்கும் விவசாயிகளுக்கு எதிராக கண்ணீர் புகையை வீசுவது, நாற்று நட்டு உணவு தரும் உழவர்களை தடுக்க ஆணைகளை சாலையில் நடுவது என்று இந்திய ஒன்றியம் இதுவரை கண்டிராத அடக்குமுறைகளை பாசிஸ்டுகள் ஏவுகின்றனர். விவசாயிகளின் கோரிக்கைக்கு அஞ்சி அவர்களை தடுப்பதாக நினைத்து தனக்குத்தானே வேலிட்டு ஒளிகிற பாசிஸ்டுகளின் அடக்குமுறையையும் ஆணவமும் நிரந்தரம் அல்ல. விரைவில் இந்தியா வெல்லும் நாளில் விவசாயிகளின் கோரிக்கைகளும் வெல்லும். இந்தியா வெல்லட்டும், பாசிசம் வீழட்டும் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகையும் அவர் போட்டிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஒரு இமேஜையும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட் பண்ணியிருக்காரு. அதையும் பாருங்க, அதை நான் உங்களுக்கு தனியாவே போடுறேன், அதையும் பாருங்க. பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். நூற்றி நாற்பத்தி நான்கு தடை, கண்ணீர் புகை குண்டு வீச்சு, பயங்கரமான ஆயுதங்களுடன் போலீஸ், இவையெல்லாம் அந்நிய ஊடுருவலை தடுக்க அல்ல, அறவழியில் போராடும் இந்திய விவசாயிகளை ஒடுக்க மோடி அரசு செய்பவை. விவசாயிகளின் போராட்டத்திற்கு என்றும் துணை நிற்கும் திமுக. ஹேஷ்டாக் பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் அப்படிங்கிற ஒரு இமேஜையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ட்வீட்ல ஆட் பண்ணியிருக்காரு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு ட்வீட்டை நான் படிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு பேரலா இங்க தமிழகத்துல நடந்த போராட்டங்களுக்கு திமுக அரசு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய எண்ணங்கள்ல வந்திருக்கும். அதே மாதிரியான எண்ணங்கள் தான் இந்த ட்வீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கிற நெட்டிசன்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தொடர்ந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதுவும் தமிழகத்துல திமுக செய்த விஷயங்கள் எல்லாத்தையும் சுட்டி காட்டி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சுத்து போட்டு பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அப்படி என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் தயவு செய்து பாருங்க. ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்க. மக்களாட்சி என்டிகே அப்படிங்கிற இந்த ஐடியிலிருந்து மேல்மா விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது அறிவாலயம். பரந்தூர் விவசாயிகளை ஒன்றரை ஆண்டுகளாக போராட வைத்து ரசிப்பது அறிவாலயம். எட்டு வழி சாலை திட்டத்தை நிறைவேற்றி விவசாயிகளை ஒடுக்குவது அறிவாலயம். இந்த லட்சணத்துல டெல்லியில் போராடும் விவசாயிகளை பற்றி பதிவிடுவதற்கு வெட்கமாவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த ஐடியில இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அமைதியா போராடினதுக்கே குண்டாஸ்ல போட்ட திமுக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சென்னையை நோக்கி படையெடுத்திருந்தா என்னெல்லாம் பண்ணிருப்ப அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்டு ஒரு நியூஸ் கார்டையும் ஆட் பண்ணிருக்காரு. அதையும் பாருங்க. விவசாயிகள் ஏழு பேர் குண்டர் சட்டத்தில் கைது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே சிப்காட்டிற்கு எதிராக போராடிய விவசாயிகள் இருபது பேர் கைது. கைதான இருபது பேரில் ஏழு பேர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை. அடுத்து பாருங்க, ரமே அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து குண்டாஸ் கேஸ் போட்டு அனைவரும் கைது செய்திருந்தால் வரவேற்று இருப்பார்கள் தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்களுடைய மீம் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்ததாக ஈஸ்வர் கேசி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து மாற்றுத்திறனாளிகள் வலுக்கட்டாயமாக கைது. சென்னை கோடம்பாக்கம் பாலத்தில் போராட்டம் நடத்திய மாற்றுத்திறன் மாணவர்கள் வலுக்கட்டாயமாக கைது. மேம்பாலத்திலிருந்து கலைய மறுத்ததால் இழுத்து சென்று பேருந்தில் ஏற்றிய போலீசார். இது பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி நடந்திருக்கு. இதை குறித்து தான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அடுத்தது பாருங்க, பெர்வின் அப்படிங்கிற ஐடியில இருந்து அண்ணா அரசியல் பண்ணுங்க, ஆனா இவ்வளவு கேவலமான அரசியல் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு குண்டாஸ் போட்ட கவர்மெண்ட் தான் உங்க கவர்மெண்ட், அதை ஞாபகம் வச்சுட்டு உருட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பெர்வின் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சிவகுமார் ஜி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து சாணக்கியால வரும் பாத்தீங்களா சந்தேக சாம்பிராணி அப்படிங்கிற ஒரு நியூஸ் கார்டு, அதை இதுல போட்டிருக்காங்க. அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கண்ணீர் புகை குண்டுகள் வீசி கட்டுப்படுத்த விவசாயிகள் ஒன்றும் குற்றவாளிகள் இல்லை, திமுக எம்பி கனிமொழி. அதற்கு நம்மளுடைய சாணக்கியா தரப்புல இருந்து கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, அப்போ திருவண்ணாமலை மேல்மா சிப்காட் விரிவாக்கத்திற்கு எதிராக போராடியவர்கள் மேல குண்டர் சட்டம் போட்டீங்களே, அவங்க எல்லாம் விவசாயிகளா குற்றவாளிகளா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவங்க கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, சிவகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்து முயற்சிக்கோங்க மக்களே, பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலையில் அறுபது கோடி ரூபாய் ஊழல் செய்து பருத்திக்கு பதில் பாலியஸ்டர் கலந்து தில்லாலங்கடி செய்தவர் அமைச்சர் காந்தி, யாரு அப்ப வீட்டு காசு இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு இமேஜையும் போட்டிருக்காங்க. அடுத்ததாக ட்வீட் பீப் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து தமிழ்நாட்டு விவசாயிகள் வயிற்றில் அடிச்சிட்டு பஞ்சாப் விவசாயிகள் மீது கரிசனமா அப்படின்ற மாதிரி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நோக்கி இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. சாதாரணமா திமுகவை பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ விமர்சனம் பண்ணி மக்கள் அவங்களுடைய கருத்துக்கள் சொன்னாங்கன்னா அவங்கள கைது செய்யறாங்க. ஆனா இங்க விவசாயிகள் போர்வையில இருக்கக்கூடிய போலி விவசாயிகள் காலிஸ்தான் ஃபண்டிங்ல நடக்கக்கூடிய அந்த பிரிவினவாதிகள் ஃபண்டிங்ல நடக்கக்கூடிய இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இதுல பாசிச பாஜகன்னு சொல்லியிருப்பாங்க. இதுல பாசிசம் அப்படிங்கிறது எங்கன்னு வந்து தெரியல, பாசிசம் இதுல எதுன்னு புரியல. இந்த பிரிவினவாத கும்பல்கள் கரெக்டா தேர்தல் காலகட்டத்துல இத மாதிரியான கேவலமான காரியத்தை பண்றாங்க. இப்ப இதை அடக்கலன்னா மத்திய அரசு வேற எப்ப அடக்க போறாங்க? இல்லைன்னா வேற என்ன வேலை இருக்கு அவங்களுக்கு? பண்ற போராட்டங்கள்ல நியாயமான ஏதாச்சும் ஒரு கருத்து இருக்கணும், ஏதாச்சும் ஒரே ஒரு கருத்தாச்சும் நியாயமா இருக்கணும். அத மாதிரியான நியாயமான கருத்து இந்த மாதிரியான போராட்டங்கள்ல இருக்கானா கிடையாது. இது முழுக்க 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 பாஜகவிற்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, முக்கியமா நம்ம நாட்டை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான் இது மாதிரியான போராட்டங்கள் இவங்க பண்றாங்க. அதுவும் பண்றது யாரு? இந்த பிரிவினவாத கும்பல்கள், இந்த காலிஸ்தான் கும்பல்கள் தான் இது மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க, ஃபண்ட் பண்ணி பண்றாங்க. அப்படிப்பட்ட போராட்டம் பண்றவங்கள அடக்கிறது எப்படிங்க பாசிசம் ஆகும்? நீங்களே சொல்லுங்க, இது பாசிசமா? நீங்களே சொல்லுங்க, இது பாசிசமா? கடைசியாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக நூறு கேள்விகள் சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் ஒண்ணு பண்றாங்க இல்லையா? அதுல நாம இப்போ முப்பத்தி எட்டாவது கேள்வி மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி தான் பார்க்க போறோம். நேத்து நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டேன், பட் என்னால எடிட் பண்ண முடியல, அதனால என்னால நேற்று வீடியோ பண்ண முடியல. ஸோ அப்போ போட வேண்டிய விஷயத்தையும் நான் இப்பயும் சேர்த்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நாம முப்பத்தி எட்டாவது கேள்வி என்னது அப்படிங்கிறத பார்க்கலாம். சைட்ல போடுறோம் பாருங்க.
அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையில் இருந்து மக்களை தவிர்ப்பதற்காகவும் நிர்வாகம் தடங்களின்றி நடைபெற்று மக்களின் நன்மைகளில் நாட்டம் செலுத்தவும் பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காகவும் நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவைகளுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நெஞ்சுக்கு நீதி இரண்டாம் பாகம் பக்கம் இருநூத்தி எழுபத்தி இரண்டில் உங்கள் தந்தை கூறியுள்ளாரே, அதற்கு எதிராக நீங்கள் தீர்மானம் போடுவது ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா, அதற்கு எதிராக திமுக சார்பாக தீர்மானம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதை கேள்வி கேட்கும் வகையில இந்த ஒரு கேள்வியை இவங்க வடிவமைச்சிருக்காங்க. இதுல ஆட் ஆனா பாத்தீங்கன்னா நெஞ்சுக்கு நீதியில முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன விஷயத்தையும் இதுல கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் போட்டிருக்காங்க. அதாவது கலைஞர் அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக நீங்க ஏன் தீர்மானம் போடுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி என்னதுன்றதை பார்க்கலாம். இதையும் பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் அறுபத்தி எட்டில் சிறுதானியங்கள், செக்கு எண்ணெய், நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்யும் விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் நியாய விலை கடைகளில் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றீர்களே, எப்போது நடவடிக்கை எடுப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அண்ட் ஆல்சோ அந்த வாக்குறுதி அறுபத்தி எட்டு இருக்கு இல்லையா, அதையும் இவங்க இதுல போட்டிருக்காங்க, அதையும் பாருங்க. சிறுதானியங்கள், செக்கு எண்ணெய், நாட்டு சர்க்கரை மற்றும் வெல்லம் உற்பத்தி செய்யும் விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியாக தமிழக பாஜக சார்பாக கேட்டிருக்காங்க. இதற்காச்சும் அவங்க பதில் சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. நீ எப்பவுமே சொல்ற மாதிரி தான் இது மாதிரியான கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. பதில் இருந்தா தானே சொல்லுவாங்க, எப்படி அவங்க பதில் சொல்லுவாங்க நீங்களே சொல்லுங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.